உன் திறமைகள் அத்தனையும் உலக நன்மைக்காக பயன்படட்டும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. ஒவ்வொரு மனிதனுடைய சிந்தனைகளை தட்டி எழுப்பக்கூடிய விஷயமாத்தான் இருக்கு. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பதவியையும் அந்த படிப்பையும் இந்த உலக நன்மைக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அது உங்களுக்காக பயன்படுத்தினால் அது சுயநலமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நீங்கள் கல்வி கற்கிறீர்கள் என்றால் அந்த கல்வியில் உயர்ந்த பண்பு இருக்க வேண்டும். அந்த உயர்ந்த பண்புகளை இந்த உலகத்திற்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டும். ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறீர்கள் என்றால் அந்த பதவி இந்த உலக சேவைக்காக பயன்பட வேண்டும், உலக மக்களுக்காக பயன்பட வேண்டும். எத்தனை திறமை இருந்தாலும் அந்த திறமையை நீங்கள் உங்களுக்காக பயன்படுத்தினால் அது சுயநலமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த உலக நன்மைக்காக உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தினால் அது பொதுநலமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் வாழ்க்கையில் கல்வியாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் இந்த உலக நன்மைக்காக பயன்பட வேண்டும். அது அத்தனையும் உலக நன்மைக்காக பயன்படுத்துங்கள். அப்பொழுது இந்த உலகம் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. சிறப்பு என்றால் மண்ணுலகில் மனிதர்கள் இன்னல்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி அந்த இன்னல்களை எப்படி சரி செய்வது என்று நீங்கள் வழிகாட்டினால் இந்த பிரபஞ்சத்தில் வறுமை என்பதே இருக்காது என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை நினைத்து உங்களுடைய திறமைகளை அந்த பிரபஞ்சத்திற்கு கொடுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த பிரபஞ்சம் எப்பொழுதும் இந்த உலக நன்மைக்காக யார் ஒருவர் தன்னை தியாகம் செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தனித்துவமான ஒரு சக்தியை கொடுக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி இந்த மண்ணில் வாழ்ந்தவர்களும் உண்டு என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் நீங்கள் இந்த உலக நன்மைக்காக உங்களுடைய திறமையை பயன்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.